ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறது தோல் சம்பந்தமான பிரச்சனைகளை எப்படி நம்மளுடைய மன உறுதியால சரி செய்யறது அப்படிங்கிறதாங்க நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். தோல் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம நம்மள எப்படி உணர்றோம் அப்படிங்கிறதுக்கான அந்த பிரதிபலிப்பு தாங்க. நீங்க நல்லா தவம் பண்றவங்க, ரொம்ப சைக்கலாஜிக்கலா ரொம்ப தெளிவா இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா பிரகாசமா இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்க முகத்துக்கு ரொம்ப பியூட்டி கான்சென்ட்ரேஷன்லாம் பண்ணா கூட உள்ள மனசு சரியா இல்லை அப்படின்னா முகம் பொலிவாவே இருக்காதுங்க. எந்த விதமான பியூட்டி கான்சென்ட்ரேஷனும் பண்ணாம உங்களுடைய மனசு தெளிவா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய முகம் பளபளப்பா இருக்குங்க. இததான் இன்னைக்கு புதிய விஞ்ஞானத்துறை, அதாவது இந்த சைக்கோ டெர்மட்டாலஜி தோல் சம்பந்தமான புதிய விஞ்ஞானத்துறை என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, கோபம், பயம், தாழ்வு மனப்பான்மை, துக்கம், பாதுகாப்பற்ற ஒரு நிலை, உங்களை வெறுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உள்ள வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் பாத்தீங்கன்னா உங்களுடைய தோலின் மூலமாக தான் இதை வெளிக்காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய மனோநிலை இதே மாதிரி இருக்கும் பொழுது உடம்புல இந்த கார்டிசோல் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் அதிகமா சுரக்குதுங்க. இது மூளையை பாதிக்குது. இப்ப மூளை மற்றும் தோல் இரண்டுமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான கருப்பொருள்ல இருந்து தாங்க உருவாகுது. இதனால உங்களுடைய நரம்பியல் பாதைகள் எல்லாம் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அது உங்களுடைய தோல்ல பிரதிபலிப்பை ஏற்படுத்துதுங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்குது. இப்ப உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இது சம்பந்தமா நம்ம என்னெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ண போறோம் வித் கோல்டன் பார்ட்டிகல்ஸ். அதாவது இந்த தங்க ஒளியை வச்சு எப்படி நம்மளுடைய தோல் பிரச்சனைகளை சரி பண்றது அப்படிங்கிற தியானம் தான் பண்ண போறோம். அடுத்தது உறுதிமொழி, இதை கியூர் பண்றதுக்கான உறுதிமொழிகளை நம்ம பார்க்க போறோம். மிரர் ஒர்க், எப்படி கண்ணாடி முன்னாடி நின்று இதற்கான பயிற்சியை நம்ம பண்றதுன்னு பார்க்க போறோம். அடுத்து நம்மளுடைய உணர்வுகள் என்ன அப்படிங்கறத தெளிவா நம்ம ஒரு நோட்ல எழுத போறோம். அடுத்து காலையிலயும் நைட்லயும் நம்ம சொல்லக்கூடிய உறுதிமொழி மந்திரங்கள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். கடைசியா நன்றி உணர்வு தவம் எப்படி பண்றது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம மெடிடேஷன் பண்ணலாம். அன்பானவர்களே, இந்த பயிற்சியை தயவு செஞ்சு தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. ஒரு 6 மாசமாவது நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுடைய தோல்ல மாற்றங்கள் வருங்க, உறுதியா வரும். அன்பானவர்களே, இந்த ஹீலிங் அஃபர்மேஷன் மூலமா பெரிய பெரிய நோய்களை எல்லாம் குணப்படுத்த முடியுது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. அதுவும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா நம்மளால ரெக்கவர் பண்ணிட முடியுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மெடிடேஷன் பண்ண போறேங்க. நீங்க இருக்கக்கூடிய நிலை, அதாவது எந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே அமைதியா கண்களை மூடி முதுகுத்தண்டு நேரா இருக்கிற மாதிரி அப்படியே அழகா உட்காந்துக்கோங்க.
எந்த பொசிஷன் வேணாலும் ஓகே தான். நீங்க தரையில உட்கார முடிஞ்சா சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. இல்ல முடியல அப்படின்னா சேர்ல கூட உட்காந்துக்கோங்க. கைகள் ரெண்டையும் அப்படியே மடியில கோர்த்து வச்சுக்கோங்க. சரியா உட்காந்துக்கிட்டீங்க. ஒரு அமைதியான மனநிலைக்கு உங்களுடைய மனம் வந்துருச்சு. உங்களுடைய மூச்சு அப்படியே நல்லா இழுத்து மெதுவா வெளியில விடுங்க. இந்த மாதிரி ஒரு 7 தடவை அப்படியே பண்ணிட்டே வாங்க. ஏன் 7 அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய எண் 7ங்க. இப்ப உங்களுடைய மனம் அமைதி நிலைக்கு வந்துருச்சு. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே உணர்வு பூர்வமா அப்படியே கவனிங்க. அன்பானவர்களே, நமக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து பழக்கப்பட்ட ஒரு இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள், கோள்கள் இருக்கக்கூடிய அந்த இடம். நம்மளால நேரடியா பார்க்க முடியிற ஒரு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா சூரியன், நிலா, நட்சத்திரங்கள். இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும் இல்லைங்களா? சோ இந்த இடத்தை நம்ம சக்திகளம்னு வச்சுக்கலாங்க பேரு. இந்த சக்திகளத்திலிருந்து தங்க நிறத்துல அப்படியே சிறு சிறு துகள்களாக அங்கிருந்து நம்மளை நோக்கி வருதுங்க. அது பூமியை நோக்கி எப்பவுமே அனுதினமும் வந்துகிட்டே தான் இருக்கு. அதை நம்மளால உணர முடியல. ஆனா இந்த தருணத்துல நம்மளால அற்புதமா உணர முடியுது. இந்த தங்க நிறத்தாலான துகள்கள் அப்படியே அலை அலையாக அலை அலையாக அப்படியே நம்மளை சூழ்ந்து அன்போட பரவி இருக்கு. இந்த அலை பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடலுக்குள்ளும் உயிருக்குள்ளும் அப்படியே பரவுது. இதை நம்மளால உணர முடியுது. நமக்குள்ளார ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. நம்மளுடைய உடல்ல ஒரு மாற்றத்தை நம்மளால உணர முடியுது. நம்மளுடைய மனதுல ஒரு மாற்றத்தை நம்மளால உணர முடியுது. ஒவ்வொரு செல்களும் புத்துணர்ச்சி பெறுது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் அனைத்திலும் இந்த செல்கள் பரவி அதை சீராக ஓட வைக்குது. இது எல்லாத்தையும் நம்மளால உணர முடியுது. உங்களுடைய தலை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய தோல் முழுவதையும் சக்திகளத்திலிருந்து வரக்கூடிய இந்த தங்க ஒளி மெதுவாக மெதுவாக முழுமையாக அன்போடு ஆக்கிரமிக்கிறது. அந்த பூரண ஆக்கிரமிப்பை உங்களால் உணர முடிகிறது. ஒரு அன்பான உணர்வை உங்களால் அனுபவிக்க முடிகிறது. உங்களுடைய தோல் இந்த அன்பான பிரபஞ்ச தாயின் தழுவலால் பூரணமாக ஆக்கிரமித்திருப்பதை உணர முடிகிறது. இந்த உணர்வில் நீங்கள் ஒரு தாயின் பரிசத்தையும் அன்பையும் பரிபூரணத்தையும் உணர்கிறீர்கள். அன்பின் தழுவலில் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சக்திகள தாய் உங்கள் தோல் முழுவதையும் குணப்படுத்தி கொண்டிருக்கிறாள்.
தன்னுடைய தங்க ஒளிக்கீற்றுகளால் உங்கள் உடல் முழுவதையும் தன்னுடைய கரங்களால் தூய்மை செய்து கொண்டிருக்கிறாள். உங்களுடைய தோல் பளபளப்பு தன்மையோடு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய தோலில் ஒரு சுறுசுறுப்பு தன்மையையும் சுத்த தன்மையையும் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளத்தில் இந்த தங்க ஒளிக்கீற்று பரவி இருக்கிறது. உங்களுடைய இதயத்தை அது பரிபூரணமாக ஆக்கிரமித்திருக்கிறது. நீங்கள் அன்பால் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த சக்திகள தாயின் அன்பில் ஒரு அமைதியான தழுவலையும் ஒரு சாந்தத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் குணமடைந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இந்த சக்திகள தாயின் ஒளியாக மாறி இருக்கிறீர்கள். இதே சிந்தனையோடு ஒரு 5 நிமிஷம் அப்படியே உட்கார்ந்துருங்க. இந்த உணர்வு அப்படியே உங்களுக்குள்ளார நீடிச்சு நிலைச்சிருக்கட்டும். உண்மையை சொல்லணும்னா எப்பவுமே அது நம்மளை விட்டு பிரியறதில்ல, நம்ம தான் அதை உணர்றதில்லைங்க. இந்த ஒரு உணர்வு, நீங்க இந்த சக்திகள தாயினுடைய இந்த ஒளி கீற்றுகளால் அப்படியே சூழ்ந்து இருக்கிறீங்க. அது உங்களுடைய தோல் முழுவதையும் ஆக்கிரமித்திருக்கிறது. அது உங்களுடைய தோலை படிப்படியாக அப்படியே குணப்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு மனநிலையில ஒரு 20 நிமிஷம் உங்களால முடிஞ்சா உட்காந்துருங்க, இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருங்க. இந்த உணர்வு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரம்மியமா இருக்குங்க. உங்களை சூழ்ந்து எப்பவுமே இந்த தங்க ஒளி இருக்கிற மாதிரி அந்த பாவனை எப்பவுமே இருக்கட்டும். எப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ உங்களுடைய மனநிலை இந்த பயிற்சியை பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சிந்தனை வரும்போதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய தோளின் மீது இந்த தங்க துகள்கள் அப்படியே பூரணமா அப்படியே நிரம்பி இருக்கு. அது உங்களுடைய தோலை அப்படியே குணப்படுத்திக்கிட்டே வருது அப்படின்னு முழுமையா அப்படியே உங்களுடைய சிந்தனையை அப்படியே ஓட விடுங்க. உணர்வு பூர்வமா ஓட விடுங்க. ஆழ்ந்து அப்படியே உணர்வு பூர்வமா ஓட விடுங்க. சரிங்களா? இந்த மெடிடேஷன் பண்ணுங்க. நிச்சயமா இதுலயே உங்களுக்கு 100% ரெக்கவர் கிடைக்குங்க. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்க முறையா ஃபாலோ பண்ணீங்கன்னா. உங்களால தனிப்பட்ட முறையில பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோவை அடிக்கடி போட்டு கேளுங்க, உங்களால முடியும். இந்த மெடிடேஷனை நீங்க அப்பப்ப பண்ணிக்கிட்டே வாங்க. இது உங்களுடைய உடலுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மனதுக்கும் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்குங்க. அடுத்து உங்களுடைய தோலை சரி செய்வதற்கான உறுதிமொழிகள். இந்த தியானத்தை முடிச்சுட்டு இந்த உறுதிமொழிகளை அப்படியே உங்களுக்குள்ளார உணர்வு பூர்வமாக அப்படியே உள்வாங்கிக்கங்க.
நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க, நான் என்ன நேசிக்கிறேன், நான் என்ன முழுமையா ஏத்துக்கிறேன், என்னுடைய தோல் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுகிறது, என்னுடைய தோல் ஒவ்வொரு நாளும் சக்திகள தாயின் தங்க துகள்களால் புதுப்பிக்கப்படுகிறது, என் தோல் பிரபஞ்சத்தின் ஒளியை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது, தங்க ஒளி என்னை சுற்றி இருக்கு, என்னுடைய உடலை அனுதினமும் குணமாக்குகிறது. நான் பழைய வலிகளை, பயங்களை, கோபங்களை விட்டுவிட்டேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். என் தோல் எனக்குள் ஒரு அமைதியை பிரதிபலிக்கிறது. நான் என்னுடைய தோலை நேசிக்கிறேன். நான் என்னுடைய தோலை நன்றியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் தோல் சக்திகள தாயின் இந்த தங்க ஒளியால் அன்புடனும் சாந்தத்துடனும் இருக்கிறது. நான் பிரபஞ்சத்துடன் அன்பால் இணைந்துள்ளேன். நான் குணமடைகிறேன். நான் தங்க ஒளியால் நிரம்பி இருக்கிறேன். என்னுடைய முகத்தில் உள்ள தோல் அழகாகவும் பளபளப்பாகவும் மாறி இருக்கிறது. தோல் அற்புதமாக எதிர்ப்பு சக்தி உடையதாக இருக்கிறது. என்னுடைய தலை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய தோல் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கிறது, அழகாக இருக்கிறது, பளபளப்பாக இருக்கிறது. என்னுடைய தோளால் நான் பெருமிதப்படுகிறேன். என் தோல் எனக்கு ஒரு கம்பீரத்தை தருகிறது. இறைநிலை எனக்கு கொடுத்த இந்த தோலை அன்பு பொங்க ஏற்றுக்கொள்கிறேன். இறை சக்தியின் அன்பால் என் தோல் முழுமையாக குணமடைந்திருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் பாதுகாப்பு கவசமாக இருக்கும் என் அன்பான தோலுக்கு கோடான கோடி நன்றிகள். அன்பானவர்களே, உங்க பக்கத்துல கண்ணாடி இருந்துச்சுன்னா அப்படியே கண்ணாடியை நோக்கி பாருங்க. உங்களுடைய உடல் முழுவதும் இருக்கக்கூடிய தோலை அன்போட பாருங்க. அப்படியே அதை பார்த்து அப்படியே மெதுவா சொல்லுங்க, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ என்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற, என்னுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் பொக்கிசமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற, உனக்கு கோடி கோடி நன்றிகள். நீ குணமடைஞ்சிட்டு இருக்கிற, நீ அற்புதமா குணமடைஞ்சிட்டு இருக்கிற, நீ புது பொலிவோட இருக்கிற, நீ பளபளப்பு தன்மையோட இருந்துட்டு இருக்கிற, நீ ஒளியாக மாறி இருக்கிற. இந்த சக்திகள தாயின் அன்பு ஒளியால அழகா பளபளப்பா இருக்கிற, நீ தங்க ஒளியாக அப்படியே மின்னிட்டு இருக்கிற. நான் எப்பவுமே உன்னை நேசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி அப்படியே சொல்லிட்டே வாங்க நாள்தோறும்.
அடுத்து உங்களுடைய உள்ளத்துல சில கேள்விகள் இருக்குங்க, அதை கொஞ்சம் கேளுங்க. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம கிட்ட சில விஷயங்களை பேசுறதுக்கு முன் வருங்க. ஆனா நம்ம அதை கேட்கிற மனநிலையில இருக்க மாட்டோம். அமைதியா அப்படியே உங்கள் தோள் மீது அப்படியே கவனத்தை செலுத்தி உட்காருங்க. உங்களுடைய தோள் ஏதோ உங்ககிட்ட சொல்ல வருங்க. ஏன்னா நீங்க இது வரைக்கும் அதை திட்டிகிட்டே இருந்திருப்பீங்க, வெறுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதனால இந்த மாதிரி சில விஷயங்களை எழுதுங்க. என்னுடைய தோள் என்ன சொல்ல முயல்கிறது? நான் எந்த மாதிரியான உணர்வுகளை உள்ளுக்குள்ளார அடக்கி வச்சிருக்கிறேன்? நான் யார மன்னிக்க மறுத்துக்கிட்டு இருக்கிறேன்? நான் என்னை உண்மையாக நேசிக்கிறேனா? இந்த கேள்விகளையெல்லாம் ஒரு பேப்பர்ல இல்ல ஒரு நோட்ல எழுதுங்க. தினமும் உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கு, இதுக்கான பதில்கள் உங்களுக்குள்ளார எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத அதுல எழுதிக்கிட்டே வாங்க. காலப்போக்குல பாத்தீங்கன்னா நீங்க அற்புதமான மனிதரா மாறி இருப்பீங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய மகத்தான விஷயம், காலையில் எழுந்திருக்கிறீங்க இல்லைங்களா, எழுந்திருச்சு பெட்ல உட்கார்றீங்க. உங்கள் நாளினுடைய அந்த தொடக்கத்தை எப்படி நீங்க வரவேற்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 7 மூச்சு நல்லா உள்ள இழுத்து வெளியில மெதுவா விடுங்க. ஜஸ்ட் 7 மூச்சு தாங்க. அப்படியே நீங்க இந்த மாதிரி சிந்தனை பண்ணுங்க. பிரபஞ்சத்திலிருந்து, அதாவது இந்த சக்திகளத்திலிருந்து தங்க ஒளி என்னை சூழ்ந்து இருக்கு. என்னுடைய தோல் இன்று புதிதாக மாற்றம் பெறுகிறது. நான் அமைதியுடனும் நன்றியுணர்வுடனும் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுள் அனைத்து குணமடையும் சக்திகளும் இருக்கிறது. நான் அனைத்து சக்திகளையும் அன்பு பொங்க வரவேற்கிறேன். நான் அனைத்து சக்திகளையும் அன்பு பொங்க வரவேற்கிறேன். இந்த பிரபஞ்ச தாயின் தங்க துகள்கள் எப்பொழுதும் என்னுடன் இணக்கமாகவும் அன்புடனும் என்னை சூழ்ந்து இருப்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த மனநிலையோட உங்களுடைய வேலைகளை தொடங்குங்க. அடுத்து இரவு நேரத்துல நாம சொல்லக்கூடிய உறுதிமொழி மந்திரங்கள் இந்த மாதிரி சொல்லுங்க. இரவு நேரம் என்னை குணமாக்கும் நேரம். நான் தூங்கும் போது என்னுடைய தோல் புதுப்பிக்கப்படுகிறது. என் உடல் தூக்கத்தின் போது ஒளியை ஏற்றுக்கொள்கிறது. நான் பரிதாபத்திற்குரியவன் அல்ல, நான் அன்பிற்குரியவன். நான் ஒளியால் நிரம்பி இருக்கிறேன். நான் நிம்மதியாக தூங்குகிறேன். பிரபஞ்சத்தாயின் தங்க ஒளியின் மடியில் நான் நிம்மதியாக தூங்குகிறேன். இந்த தங்க ஒளி என்னுடைய தோலை முழுமையாக குணமாக்குகிறது. நாளை என்னுடைய தோல் இன்னும் பளபளப்பாக மிளிரப் போகிறது. அழகான தோற்றத்தை பெறுகிறது.
நான் என்னை இப்பொழுது இந்த சக்திகள தாயின் கைகளில் ஒப்படைக்கிறேன். நான் நிம்மதியாக தூங்குகிறேன். இந்த சிந்தனையோட அப்படியே தூங்குங்க. இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த நன்றி உணர்வையும் சொல்லிருங்க. உங்களுடைய நெஞ்சில அப்படியே கை வச்சுக்கோங்க. ஒரு ஆழமான மூச்சை அப்படியே உள்ள இழுத்து மெதுவா வெளியில விடுங்க. மெதுவா அப்படியே சொல்லுங்க, நன்றி என் அன்பான உடலே, நன்றி என் அன்புடைய தோளே, நன்றி என்னுடைய வாழ்க்கையே. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் ஒளியாக இருக்கிறேன். நான் குணமடைகிறேன். நான் பிரபஞ்சத்தின் அன்போடு இணைந்திருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த மாதிரி நன்றி சொல்லிட்டு உங்களுடைய நாளை நிறைவு பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருக்கும், எப்ப நான் தியானம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எப்ப விருப்பப்படுறீங்களோ அப்ப நீங்க தியானம் பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல இந்த தியானத்தை பண்ணுனீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற லெவல்ல நீங்க குணமடைஞ்சிருவீங்க, சீக்கிரமா குணமடைஞ்சிருவீங்க. முடியல அப்படின்னா உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப பண்ணுங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன், ஒரு நாள்ல 4 அதிசக்தி வாய்ந்த நேரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரங்கள்ல நீங்க பண்ணீங்கனாலும் இன்னும் ரொம்பவே நல்ல பெனிஃபிட் இருக்கும். அது என்ன டைம்னு திரும்பவும் சொல்றேன். காலையில 5 to 7, அடுத்தது 11ல இருந்து 1 மணி வரைக்கும், அடுத்தது ஈவினிங் பாத்தீங்கன்னா 3ல இருந்து 5 மணி வரைக்கும், நைட்ல 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும். சரிங்களா? ஸோ இந்த 4 நேரங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த நேரங்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நேரங்கள்லாம் நீங்க சொல்லி பாருங்களேன், அதுக்கு ரொம்பவே பவர் இருக்குங்க. சீக்கிரமாவே நீங்க நினைச்சதை அடைய முடியும். அன்பானவர்களே, இது முடியாது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் முடியும் அப்படின்னு நீங்க செஞ்சு பாருங்க. 100% இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருந்து வழிநடத்தி கொண்டு போயிருங்க. நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்ச தாயினுடைய குழந்தைகள்ங்க. அது விட்டுறாது நம்மளைய. எல்லா விஷயங்களையும் அது கையில ஒப்படைச்சிருங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு அறிவே கிடையாது, நீயே எனக்குள்ளார அறிவா இருந்து என்னை செயல்படுத்து அப்படின்னு எல்லா விஷயங்களையும் அது கையில கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களைய சூப்பரா வழிகாட்டி கொண்டு போங்க. அன்பானவர்களே, இந்த இறை துகள், இந்த தங்க ஒளிய எப்பவுமே உங்களோட இணக்கமா இருக்கிற மாதிரி சிந்தனை பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா நிம்மதியா போகுங்க. ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட இந்த தங்க ஒளி அதை தடுத்து நிறுத்திடுங்க. நம்ம கிட்ட அண்டை விடாதுங்க. இதை கொஞ்சம் இறுக்கமா பிடிச்சுக்குங்க, கவசமா வச்சுக்கோங்க. ஒரு கவசம் எப்படி நம்மளை பாதுகாக்கும், அதுதான் இந்த கவசம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.